Welcome to Vanathi's kitchen. வாங்க, இன்றைக்கி சிவப்பு பூசணிக்காயில் ஒரு கூட்டு ஒன்று செஞ்சு காட்டுறேன். இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா கூட அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. ரைஸோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து காரம் நிறைய போடக்கூடாது. இதில் இருக்க அந்த மைல்டான அந்த ஸ்வீட்டோட இந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மஞ்சள் பூசணிக்காய் வந்து நமக்கு வந்து உடம்பு வந்து உடம்புல வந்து இந்த தசைகளை வந்து ரொம்ப வந்து வலுப்படுத்தும்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் நடக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. ச தசையெல்லாம் வந்து லூஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பூசணிக்காய் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த அந்த தசை வந்து வலுவடைஞ்சு அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்ப வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணும் இது. வாங்க, இந்த கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மஞ்சள் பூசணிக்காய் வந்து ஒரு கால் துண்டு மஞ்சள் பூசணிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் வாஷ் பண்ணி. இதில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு வந்து கடலைப்பருப்பை வந்து இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இப்படி இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப வந்து நறுக்கியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். இதில் இந்த ரெண்டு காஞ்ச மிளகாயும் போடுறோம், கொஞ்சம் மிளகாய் பொடியும் போடணும். அதனால் வந்து ரொம்ப மிளகாய் போட வேண்டாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரு அரை வெங்காயம், ரொம்பலாம் தேவையே இல்லை, ஒரு அரை வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டோம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரொம்ப சின்னது இது போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ரெண்டு பல்லு பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். இப்போ பூசணிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் பூசணிக்காய் வதங்கட்டும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப தண்ணி தேவையில்லை. இப்போ இப்போ பாருங்கள், வதங்கினதுலேயே அது தெரியுது, அது வெந்துட்டுது கொஞ்சம், அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். நிறைய மிளகாய் பொடி வேண்டாம். இப்போ தண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து மூடி வேக வை. இப்போ கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் வந்து துருவி இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எவ்வளோ போட்டிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த இதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பாடு ஊட்டி விடுங்க. சூப்பராக குழந்தைங்க சாப்பிடும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் சிவப்பு பூசணிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. நன்றி, வணக்கம்.